வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய போகுது. இன்னும் ஒரு நாளில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும் ஸ்டார்ட் ஆக போகுது. அப்போது இந்த வருஷத்தில் நம்ம நிறைய விஷயங்கள் யோசித்து வச்சுருப்போம், நிறைய விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு. அதில் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பான்மையான மக்களோட நம்பிக்கை என்னென்னா, அக்ஷய திருதியை அன்னைக்கு தங்கம் வாங்கணும் அப்படின்னா வந்து அவங்களோட லைஃப்பில் வந்து தங்கம் இன்னும் பெருகிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து பல பேர்கிட்ட இருக்குது. இந்த அக்ஷய திருதியை நாள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏப்ரல் முப்பதாம் தேதி வந்து கொண்டாடுறாங்க. அப்போது அந்த டேட்டில் வந்து நம்மளும் தங்கம் வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அதுவும் எவ்வளோ தங்கம் வாங்க போகிறோம் அப்படின்னா எட்டு கிராம் தங்கம், அதாவது ஒரு பவுன் தங்கம் வாங்க போகிறோம். அதுக்கு தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து சூப்பராக டிப்ஸ் சொல்லியிருக்கேன். அப்போ இந்த வீடியோவில் நம்ம வரப்போகிற இர இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அக்ஷய திருதியை அன்னைக்கு ஒரு பவுன் தங்கம் காயினாவோ நகையாவோ வாங்குறதுக்கு வந்து என்னென்ன பண்ணணும், எப்படி பணம் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பணம் சேவ் பண்ணுறதுக்கு முன்னாடி எ எவ்வளோ நாட்கள் நம்மக்கிட்ட இருக்குது, அதில் நம்ம எவ்வளோ பணம் சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம டிசைட் பண்ணணும். அதாவது ஏப்ரல் முப்பதாம் தேதி அக்ஷய திருதினா நமக்கு மொத்தமாக ஜனவரியிலேருந்து ஏப்ரல் வரைக்கும் நாலு மாதங்கள் இருக்குது. அதாவது நூற்றி இருபது நாட்கள் நம்ம கையில் இருக்குது. அப்போ இந்த நூற்றி இருபது நாளில் தான் வந்து நம்ம வந்து காசு சேமிக்க போகிறோம். சரி, இப்போது ஜனவரியிலேருந்து ஏப்ரல் வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் எந்த மாதிரி காசு சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து இப்போ பார்க்கலாம். இந்த நாலு மாதங்களை நான் வந்து ரெண்டு ரெண்டு மாதங்களாக பிரிச்சுக்கிறேன். முதல்ல ஜனவரி அண்ட் ஃபெப்ரவரி இந்த ரெண்டு மாதத்துக்கு நம்ம சேமிக்க போகிறோம். ஜனவரி ஒன்றாம் தேதி, அதாவது நியூ இயர் அன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு பதினைந்து ரூபாய் வந்து எடுத்து வைக்க போகிறோம். பதினஞ்சுலேருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அப்போது அடுத்த நாள் ஜனவரி ரெண்டாம் தேதி வந்து கூட ஒரு பதினைந்து ரூபாய் எடுத்து வைப்போம். அப்போது முப்பது ரூபாய். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் பதினைந்து ரூபாய் கூட கூட எடுத்து வச்சுட்டே இருக்கணும். பதினைந்து ரூபாயிலேருந்து ஆரம்பித்து முப்பத்தி ஓராம் தேதி எவ்வளோ எடுத்து வச்சுருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தைந்து ரூபாய் நம்ம வந்து எடுத்து வச்சுருப்போம். இப்போது இதுக்கப்புறம் வந்து இதே மாதிரி ஃபெப்ரவரிலையும் எடுத்து வைக்க போகிறோம். அதாவது கண்டினியூஸாக இப்போ முப்பத்தி ரெண்டாவது நாள், அதாவது ஃபெப்ரவரி ஒன்றாம் தேதி நானூற்றி எண்பது ரூபாய் எடுத்து வைக்கிறோம். இந்த மாதிரி ஃபெப்ரவரி மொத்தமும் எடுத்து வைக்கணும். அப்போ ஃபெப்ரவரியில் இருபத்தெட்டு நாட்கள் தான் இருக்குது. அப்போ மொத்தம் ஜனவரி ஃபெப்ரவரி சேர்த்து ஐம்பத்தி ஒன்பது நாட்கள் இருக்குது. ஐம்பத்தி ஒன்பதாவது நாள் வந்து எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு அஞ்சு ரூபாய் எடுத்து வைக்க போகிறோம். அப்போது ஜனவரி ஃபெப்ரவரி மா மாத சேமிப்பு முடிஞ்சது. அதில் மொத்தமாக எவ்வளோ வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் நம்ம கையில் இருக்கும். இப்போது ஜனவரி ஃபெப்ரவரி முடித்து அடுத்தது மார்ச் ஏப்ரலுக்கு வந்தாச்சு. முதல்ல மார்ச் மாதம் எப்படி பண்ணணும் அப்படின்னா, நம்ம எப்படி ஜனவரிக்கு ஸ்டார்ட் பண்ணமோ அதே மாதிரி ஒன்றாந்தேதியிலேருந்து பதினைந்து ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ரெண்டாந்தேதி முப்பது, மூணாந்தேதி நாற்பத்தஞ்சு, இந்த மாதிரி பதினைந்து ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகணும். ஸோ அப்படி பண்ணும்போது வந்து ஒவ்வொரு நாளும் பதினைந்து ரூபாய் கூட்டிகிட்டே போகும். அப்போ மார்ச் இருபத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது. இதெல்லாம் நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்தந்த நாள் வரும்போது எவ்வளோ போடணும் அப்படின்னு உங்களுக்கு கரெக்டாக தெரியும்.
அப்போ இந்த மாதிரி மார்ச் முப்பத்தொன்று முடிஞ்சதுக்கப்புறம் ஏப்ரலில் முப்பது நாட்கள் இருக்குது, அதையும் நம்ம சேர்த்துட்டே வரோம். மொத்தமாக மார்ச் ஏப்ரல் சேர்த்து அறுபத்தோரு நாட்கள் இருக்குது. அப்போ அறுபத்தி ஓராவது நாள் தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபாய் சேர்த்துருப்போம். மொத்தமாக பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய் மார்ச்சுக்கும் ஏப்ரலுக்கும் சேர்த்து நம்மக்கிட்ட சேர்ந்துருக்கும். முந்தைய வீடியோகள்லேயே சொல்லியிருக்க மாதிரி ஒவ்வொரு மாத கடைசிலையும் சேர்ற காசை வந்து ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் போட்டுருங்க. ஏன்னா அதில் வந்து ஒரு நாலு சதவீதம் அப்ராக்சிமேட்டாக நமக்கு வட்டி கிடைக்குது. அப்போ நமக்கு மொத்தமாக சேர்ந்த காசு எவ்வளோன்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபாய் கிடச்சிருக்கும் அந்த நாலு மாதமும் சேர்த்து. அப்போ போஸ்ட் ஆஃபீஸ் வட்டி வந்து நாலு சதவீதம். அப்போ மொத்தமாக அதுக்கு வந்த இன்ட்ரெஸ்ட் வந்து அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ இருக்கும்னா ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபாய் அப்ராக்சிமேட்டாக இருக்கும். அப்போ மொத்தமாக நம்மக்கிட்ட இருக்கிற சேவிங்ஸ் வந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி பதினோரு ரூபாய் நம்ம கையில் இருக்கும். சரி, இப்போ இதை வச்சு எப்படி தங்கம் வாங்கலான்னு பார்க்கலாம். அதாவது ஒரு கிராம் தங்கம் வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூபா அப்ராக்சிமேட்டாக வச்சுக்கலாம், ஜிஎஸ்டி மேக்கிங் சார்ஜ் எல்லாம் சேர்த்து. அப்போ எட்டு கிராம் தங்கம், அதாவது ஒரு பவுன் தங்கம் வந்து அறுபதாயிரம் ரூபாய் ஆகுது. நம்மக்கிட்ட மொத்தமாக இருக்கிற சேவிங்ஸ் தொகை வந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி பன்னெண்டு ரூபாய் இருக்குது. இப்போது இன்னும் நமக்கு எவ்வளோ காசு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டு ரூபாய் இன்னும் நமக்கு வேணும். அதை நம்ம எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சில்லற காசு சேவிங்ஸ் மூலமாக டெய்லி செலவழிக்கிற காசுலேருந்து வர்ற சில்லற காசை வந்து ஒரு நாளைக்கு வெறும் இருபத்தஞ்சு ரூபாய் மட்டும் நீங்கள் சேர்த்து வச்சாலே போதும். நூற்றி இருபது நாட்கள், அதாவது அந்த நாலு மாதமும் சேர்த்திங்கன்னா மூவாயிரம் ரூபாய் நம்ம கையில் இருக்கும். நமக்கு தேவையான காசு வந்து வெறும் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டு மட்டும்தான். ஆனால் நம்மக்கிட்ட மூவாயிரம் இருக்குது. அப்போ இப்போது ஒரு பவுன் தங்கம், அதாவது எட்டு கிராம் தங்கம் வாங்குறதுக்கு காசு வந்து நம்மக்கிட்ட கிடைச்சாச்சு. இப்போது இந்த மாதிரி சேமிப்பு வந்து நம்ம இந்த நாலு மாதங்களும் பண்ணிகிட்டே வந்தோம்னா நம்ம வந்து அக்ஷய திருதியை ஏப்ரல் முப்பதாம் தேதி வந்து சூப்பராக ஒரு பவுன் தங்க நகை இல்லைன்னா காயின் நம்ம வாங்கலாம். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட சேமிப்பு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.